எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய ஒரு அழகிய இடத்தை வனத்தின் நடுவே காட்டுவதற்காக இந்த காணொளியில் உங்களோடு இணைந்திருக்கின்றேன். காடுகளுக்குள்ளே இருக்கின்ற பல விடயங்களை உள்ளடக்கிய எனது காணொளிகள் தொடர்ந்து இந்த M L F history என்ற சேனலினூடாக தந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த காணொளி மிக ஒரு அழகிய ஒரு இடத்தை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கின்றது. மிகவும் சிரமப்பட்டு இந்த பயணத்தை நான் மேற்கொண்டேன். ஏனெனில் மிக நெருக்கமான காடு, பயணிப்பதற்கு மிகவும் கடுமையாக இருந்தது. எனினும் தங்களுக்காக இந்த காணொலியை நான் பதிவிட்டிருக்கின்றேன். எனவே இதில் இருக்கின்ற குறைநிறைகளை கமெண்ட்ஸினூடாக சொல்லுங்கள். அத்தோடு M L F சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு ஆதரவை தந்துடுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு பாருங்கள், காணொலியினுள்ளே செல்வோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான இடத்தை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு அழகான இடத்தை பார்க்க போகிறோம். ரைட், காடுகளுக்குள்ளால நடந்து போய் பாருங்க, சரியான பச்சை காடு. போகிற சரியான கஷ்டம். நெரிசல் காடு. காடுகளில் பெருங்காடுகளுக்கெல்லாம் நடக்கலாம் ஈஸியாக. ஆனால் இந்த சின்ன காடுகளுக்கெல்லாம் நடக்கிற சரியான கஷ்டம். ஏன்னு சொன்னால் அந்த பத்தியல் வளர்ந்து போயிருக்கும் பாருங்க. இது பாதையும் இல்லை இதுக்குள்ளால போகிறது. அங்கால போகணும்னு பார்க்குறேன். ஆனால் முள் பத்தியலாக கிடக்கு பாருங்க, சரியான முள்ளு காடு. அம்மாடி பெரிய காடு தான். காடுகளுக்குள்ள போய்களை நாங்கள் அதில் இருக்கிற மரங்கள் அதுகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதாவது நாங்கள் விலத்தி கொண்டு போகல, அதை முறிக்கக்கூடாது. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் கடந்து போவோம். பாருங்க, ஒரு ஒரு மேடு மாதிரியான ஒரு இடம், அதாவது ஒரு குட்டியான ஒரு பகுதி. அதை கடந்தவான்னு சொன்னால் அங்கால வெட்டியான பகுதி வருது. சத்தம் கேட்க மாட்டேங்கிறேன், மயில் அசவுற சத்தம் கேட்கல. இதுக்குள்ளால வந்தேன். இங்கே பாருங்க, பாருங்க பாருங்க, எறும்புகள் லைனாக போய் நம்ம ஒரு மரத்துக்குள்ளால. இங்கே இங்கே பார்க்குறீங்க, அப்படி அந்த மரக்கிளைகளுக்களால் அப்படியே நைஸாக நடந்து போயினா இங்கே இதுக்களால் போய் இப்படியே திரும்ப இதுக்களால் இப்படியே வரீங்க. பார்க்க வடிவாக இருக்கு. இங்கே இதுக்களால் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். இங்கால பாருங்க பாருங்க இதில் முன்னுக்கு தெரிகிறெல்லாம் என்ன சொல்லுங்க அப்போ மரங்களா மரங்கள் எல்லாம் பட்டுட்டுது. ஏன்னு சொன்னால் எல்லாம் தண்ணி நின்று. இது ஒரு குளம். இந்த குளக்கரையில் தான் நான் நிற்கிறேன், தெரியுதானே? இது ஒரு குளம். குளத்தின் கரை, அதாவது இந்த குளத்தின் பண்டு இருக்கிற பக்கம் இல்லை, அணைக்கட்டு இருக்கிற பக்கம் இல்லை, அதுக்கு பின் பக்கம் தான் நான் வந்திருக்கிறேன். அப்படியே நடந்து பாருங்க, இந்த மரங்களில் பறவைகள் அப்படியே குளிருக்கு காஞ்சி ஒன்று இருக்கணும். இந்த இது உங்களுக்கு வீடியோ தெரியுதோ தெரியல. இந்தா அதில் ஒன்று நிற்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இங்கே அதில் ஒன்று அப்படிங்க அந்த குளிர் காஞ்சி கொண்டு இருக்கு. நம் ட்ரக்கையெல்லாம் பிரித்து விட்டு சிறகுகளெல்லாம் பிரித்து விட்டு அப்படியே குளிர் காஞ்சி கொண்டு இருக்கிறோம். பார்க்க நல்லா ரம்மியமாக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்க, ஒரு பறவை ஒன்று பறக்குதுங்க பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. இந்த இது வந்து அழகரையண்டபடியாக அந்த தண்ணி பாருங்க, தண்ணி நிற்கிது, தண்ணி நிற்கிது. ஆனால் புல்லுகளும் வளர்ந்துருக்குது. ஆழம் குறைவான இடம் தானே. இங்கே பறவைகள் பறக்கிறது பாருங்க, நல்லா இருக்குது. நீர்க்காகம் இந்த குளத்தில் மீன்களை பிடிச்சி சாப்பிட்டுட்டு மரத்தில் வந்து இருப்பினம் அப்படியே இருந்துட்டு திரும்ப மீனை கண்டா டக்குண்டு தண்ணிக்குள்ளே போயிடுவேன். ஒரு ஆள் வந்து நைஸாக தண்ணிக்குள்ளே இருக்கிறார். நல்லா நீந்தக்கூடிய பறவை நீர்க்காகம்னு சொல்கிறது. காகத்தின் கலரில் இருக்கும், கிட்டத்தட்ட காகத்தின் ஷேப் இருக்கும், ஆனால் கழுத்து கொஞ்சம் நீளம், நீந்தக்கூடியது. நல்ல ரம்மியமாக இருக்குது. இது இந்த கோடைகால பகுதியில் இந்த குளங்களுக்கெல்லாம் யானைகள் வரும் தண்ணி குடிக்கிறதுக்கு. நல்ல பெரிய குளம். நான் இதுண்ட காட்டுக்குள்ளால் வந்து பின்பக்கம் வந்தபடியாக உங்களுக்கு அந்த நிறைய தண்ணி நிற்கிற பகுதி வந்து தெரியல. பாருங்க, பறவைகள் மேலே பறந்து சுற்றி கொண்டிருக்கணும்.
இந்த இயற்கையை ரசிக்கிறது ரசிக்கிறது வந்து நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். இயற்கை அப்போ மனசுக்கு இனிமையாக இருக்கும். எங்களுக்கு இருக்கிற அந்த மனசில் இருக்கிற கொஞ்சம் கவலைகள் அதுகளெல்லாம் குறையும். எனக்கு நல்லா பிடிக்கும் இந்த இயற்கையை ரசிக்கிறது. அதில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன ஒரு குருவியல் கத்துறது, இந்த பறவைகள் பறக்கிறது, இலைகள் அசைகிறது, இதுகளெல்லாம் மனசுக்கு ரம்மியமாக இருக்கும். நாங்கள் என்னதான் பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் ப்ரெஷரில் இருந்தாலும் அது எல்லாத்தையும் இலகுபடுத்தும். இயற்கை எங்களோட அந்த உடல்நிலையை வந்து சமநிலைப்படுத்தும். அவ்வளோ சக்தி இருக்குது இயற்கைக்கும் எங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்குது தானே. ஸோ அந்த வகையில் தான் இந்த காடு என்ற சேனலை ஆரம்பித்து நான் இதில் இருக்கிற நிறைய விஷயங்களை நான் கண்டு ரசிக்கிற விஷயங்களை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணும், மற்றவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நான் இதை பதிவிட்டு வெளியிடுறேன். இப்போ இதில் நிறைய பிரச்சனை இருக்கும். என்னென்னு சொன்னால் என்னுடைய இந்த காணொளி சில நேரங்களில் அவ்வளவு தெளிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. என்னென்னு சொன்னால் நான் ஒரு தொலைபேசியை வச்சு பதிவு செய்து தான் இந்த காணொலிகளை போட்டு கொண்டிருக்கிறேன். சந்தர்ப்பம் கிடைக்கும்னு சொன்னால் ஒரு கா ஒரு காலத்தில் நான் நல்ல கேமராக்களையோ அதுகளை யூஸ் பண்ணி நிச்சயமாக நல்ல காணொலிகளை வெளியிடுவேன், தொடர்ந்து செய்வேன். ஏன்னா இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதோடு நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் இதிலிருந்து அறிஞ்சு கொள்ளலாம். ஏராளமான விஷயங்களை அறிஞ்சு கொள்ளலாம். இந்த தாவரங்கள் தொடர்பான விஷயங்கள், பெரிய மரங்கள் தொடர்பான விஷயங்கள், நிறைய தாவரங்கள் இருக்குது. அந்த தாவரங்களை பயன்படுத்தி நாங்கள் நோய்களை குணப்படுத்தக்கூடிய தாவரங்கள் இருக்குது. இந்த ஹேர்பல் ட்ரீஸ்ன்னு சொல்கிறது. அப்படியான தாவரங்கள் சம்பந்தமான விஷயங்களை எங்களோட முன்னோர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்த தாவரங்கள், அதனால் அதை பயன்படுத்தி எப்படி சில நோய்களை குணப்படுத்தினார்கள்னு சொல்லி அந்த விஷயங்கள் தொடர்பாக நான் ஆய்வு செய்து அது தொடர்பாக நான் இதில் பதிவிட இருக்கிறேன். நிறைய விஷயங்கள் பதிவிட இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த விஷயங்கள் வந்து எங்களுடைய அடுத்திருக்கிற சந்ததிக்கு வந்து பரப்பப்படணும், அது வந்து தெரியப்படுத்தணும், நிறைய விஷயங்கள் தெரியப்படுத்தணும். எங்களுடைய பழக்க வழக்கங்கள் நிறைய விஷயங்கள் மாறிக்கொண்டு போகுது. எங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறிட்டது. எங்களுடைய உணவு பழக்கங்கள் முக்கியமான விஷயம் உணவு பழக்கம். இந்த உணவு பழக்கத்தினுடைய சீர்கேடு அல்லது உணவு பழக்கத்தினுடைய மாற்றத்தால் நாங்கள் நிறைய நிறைய விஷயங்களை இழந்துட்டோம். எங்களோட வீட்டில் இப்போ அம்மி இல்லை, அந்த மட்பாண்டங்களில் சமைக்கிற அந்த பழக்க வழக்கம் இல்லை. அதால் உணவில் சுவையும் குறைஞ்சிட்டுது, ஆரோக்கியமும் குறைஞ்சிட்டுது. மண்ணும் நாங்களும் நெருங்கிய தொடர்புடையாக்கள். மண்ணில் வர பிரச்சனைகள் மண் எங்களை எதுவும் செய்யாது. மண்ணில் வந்து சமைக்கிறதால அதில் வர அதில் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வராது. ஆனால் இந்த வேறு உலோகங்கள், பிளாஸ்டிக், அதுகளால் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
உணவு பழக்க வழக்கங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை நாங்கள் நிறைய மாற்றிட்டோம். அதை மாற்றியதால் எங்களுடைய வாழ்க்கை முறையும் மாறிட்டுது, அதோட எங்களுடைய வாழ்நாட்களின் அளவும் மாறிட்டுது. பாருங்க, எங்களுடைய அப்பாண்ட அப்பா அல்லதுக்கு அதற்கு முந்தியவர்கள், எங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த காலம்ன்றது மிக அதிகம். ஆனால் நாங்கள் எங்களுடைய அப்பாக்கள் வாழ்ந்த காலம் அதை அதிலும் கொஞ்சம் குறைவாக போயிட்டுது. அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் வாழ்கிற காலம் அதை விட மிக குறைவாக போயிட்டுது. இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒன்றாக தான் இந்த உணவு பழக்க வழக்கங்கள் இருக்குது. நாங்கள் உணவை அதிகமாக எடுக்கிறோம், அதிகமாக சாப்பிட்றோம். ஆனால் அதில் என்னென்ன சேர்க்கப்படுது, அதில் எவ்வளவு ரசாயனம் சேர்க்கப்படுது, எப்படி அந்த உணவு பழ பழக்க வழக்கங்கள் மாற்றப்பட்டிருக்கு ஏன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு அடிமையாயிட்டோம். இந்த அவசரமான உலகத்தில் வேகமாக எல்லாத்தையும் செய்து முடிக்கணுன்றதுக்காண்டி ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிற அந்த சமைத்து பதப்படுத்திய உணவுகளை நாங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களோட உடம்பை நல்லா கெடுக்கிறோம். நிறைய விஷயங்களை நாங்கள் இழந்து கொண்டு போகிறோம். எங்களோட ஆரோக்கியம் முக்கியம். அந்த ஆரோக்கியத்தை இழந்து கொண்டு போகிறோம். அதில் ஒரு கிளி இருந்தது பாருங்க, அப்படி கிளி இருந்து அப்படியே பறந்துட்டுது. அதை எடுக்க நிற்க பறந்துட்டேன். பறவைகள் சுற்றி சுற்றி கீச்சிட்டு இருக்கு, நல்லா இருக்குது. ஸோ நீண்ட நேரமாக ஒரே காணொலியை காட்டி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி யோசிப்பீங்க. இல்லை, நான் அந்த விஷயங்களை சொல்லணுமன்றக்காண்டி தான் தொடர்ந்து இதை காட்டி கொண்டிருந்தேன். நான் கீழே அப்படி பாருங்க, நல்லா குளுமையாக இருக்குது, தண்ணி நல்ல குளிர்மையாக இருக்குது, மரங்கள் நிற்கிது, அந்த புல்லுகள் பழந்து இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்க, கிளிகள் கத்தி கொண்டிருக்கணும். ஆகவே இந்த இது எல்லாத்தையும் ரசிக்கிற ஒரு தன்மையை நாங்கள் எங்கட பாருங்க, அந்த கிளி திரும்ப வருது வந்து இருந்துட்டார். நாங்கள் ரசிக்கிற தன்மையை வந்து எங்கட அடுத்த ஜெனரேஷனுக்கு ஏற்படுத்தணும். அப்போ தான் என்ன செய்யணும்னு சொன்னால் அவியல் இந்த நேசிப்பினம், இந்த நேசிக்கிறன்றது முக்கியம். காடுகளை நேசிக்கணும். காடுகளுக்கும் எங்களுக்கும் இருக்கிற தொடர்பு, நாங்கள் இந்த காடுகளை நேசிக்கிறதால அதை பாதுகாப்போம். நேசிக்கிறவண்ட கட்டாயம் பாதுகாப்போம். அப்படி பாதுகாக்கக்குள்ள அதால் வர நன்மைகள் என்ன, அதனூடாக நாங்கள் இன்னத்தை அடையலாம். பாருங்க, எங்கட கா எங்கட எங்கட காலத்தில் நாங்கள் நினைச்சு பார்க்கவே இல்லை, நாங்கள் தண்ணியை காசு கொடுத்து வாங்கணும்னு சொன்னேன். இலங்கையில் எல்லா இடங்கள்லையும் தண்ணி என்றதுக்கு குறைவில்லாமல் இருந்தது. நல்ல குடிநீரை வந்து நாங்கள் எப்பவும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிநீரை பெற்றுக்கொள்றதுல மிக பெரிய பிரச்சனை இருக்குது எல்லா இடங்களும்.
இப்போ நன்னீர் வந்து எல்லா இடத்துலையும் இருந்தது முதல். சிறிய கிணற வெட்டினா அதில் நல்ல நீர் கிடைக்கும். ஆனால் இப்போ கிடைக்காது. இப்போ நாங்கள் காசு கொடுத்து வாங்குகிறோம். இதை நாங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நினைக்கலை, நாங்கள் காசு கொடுத்து தண்ணி வாங்குவோம்னு சொல்லி. ஆனால் இப்போ நடக்குது. அதே மாதிரி தான் எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த காடுகளை அழித்து அழித்து இந்த காடுகள் இல்லாமல் போகிற ஒரு கட்டத்தில் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா காடு இருந்தால் தான் மழை கிடைக்கும், மழை நீர் கிடைக்கும். மழை நீர் கிடைக்கிறதால நிலத்தில் நீர் தேங்கி இருக்கும். அப்போ குடிநீர் வந்து எங்களுக்கு கிடைக்கும். காடுகள் அழிக்கப்பட அழிக்கப்பட என்ன நடக்கும்னு சொன்னால் எங்களுக்கு குடிநீர் கிடைக்காமல் போயிடும். குடிநீர் அளவு குறைஞ்சிரும், ஊற்று நீர் கிடைக்காமல் போயிடும், நன்னீர் கிடைக்காமல் போயிடும். ஆக அதுக்கு பிறகு நாங்கள் நிறைய கஷ்டப்படணும். அப்போ இப்போவே இந்த காடுகள் தொடர்பான பக்குவத்தை ஏற்படுத்தி இதை பாதுகாக்கணுமென்ற எண்ணப்பாடுகளை எண்ணத்தை வந்து எங்களோட இளம் சமூகத்திட்ட ஏற்படுத்தினோம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த காடுகள் பா பாதுகாக்கப்படும். அதனூடாக இந்த எதிர்காலத்தில் வர இருக்கிற நீர் தொடர்பான பிரச்சனை, இல்லை சுற்றுச்சூழல் பிரச்சனை, அதோட எங்களோட நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். காலநிலை மாற்றங்கள், இதுகளெல்லாம் காலநிலை மாற்றங்கள் நிறைய ஏற்படுது. நாங்கள் இயற்கையில் செய்கிற மாற்றங்கள் அது எங்களில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஓகே, நான் நீண்ட நேரம் கதைச்சு கொண்டு போகிறேன். ஸோ இந்த காணொலியில் இந்த விஷயங்களை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். காடுகளை பாதுகாப்போம், இயற்கையை ரசிப்போம், இயற்கையை நேசிப்போம். இது தொடர்பான மேலும் பல காணொலிகளை நான் தர இருக்கிறேன். வித்தியாசமான காணொலிகளாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு புது முயற்சி. இலங்கையின் அழகிய வனாந்தரங்களை, காடுகளை, அதன் உள் இருக்கின்ற அழகை மற்றவர்களும் ரசிப்பதற்காக என்னால் இயன்ற அளவு நான் படம் பிடித்து காட்டுகின்றேன். இதில் பல சிரமங்களை சந்தித்து நடந்து மிக சிரமப்பட்டு இந்த காணொலிகளை நான் பதிவாக்க வேண்டியிருக்கின்றது. எனவே தங்கள் அனைவரதும் ஆதரவையும் கருத்துக்களையும் வேண்டி இந்த M L F History என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வைத்தீர்கள் எனால் நான் பதிவிடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை உடனடியாக வந்து சேரும். அதனூடாக உங்கள் ஆதரவு எனக்கு தொடர்ந்து கிடைக்கும். நான் மென்மேலும் இந்த காணொலிகளின் வளர்ச்சியை காண்பதற்கு உங்கள் ஆதரவை நல்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மற்றொரு காணொலியில் சந்திப்போம்.